வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நீலகண்ட பிரம்மச்சாரியை பற்றி தற்கால தமிழ்நாட்டு வரலாறுல என்ன போட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். நீலகண்ட பிரம்மச்சாரி 1889 பிறக்கிறாரு, 1978 இறக்குறாரு. எப்போ பிறக்கிறாரு அப்படின்னா 1889 பிறக்கிறாரு, 1978 இறக்குறாரு. நாகப்பட்டினம் மாவட்டம் முதலாட்டி இப்போ மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி எருக்கூரில் பிறக்கிறாரு. எருக்கூர் நீலகண்ட பிரம்மச்சாரி அப்படின்னு சொல்லுவாங்க. நீலகண்ட பிரம்மச்சாரி ஆஸ்கொலை வழக்கில் குற்றவாளியாக கருதப்பட்டு 7 ஆண்டு காலம் சிறை தண்டனை பெற்றார். இவர் ஆஸ்கொலை வழக்கில் 7 ஆண்டு கால சிறை தண்டனை பெற்று போது அவருக்கு வயசு எத்தனை வயசு அப்படின்னா 21 வயசு தான் ஆயிருக்கு. ஓகேங்களா? 21 வயசில் புதுவையில் தஞ்சம் புகுந்திருந்த போது 1910ஆம் தேதி பாரத மாதா சங்கம் என்ற அமைப்பை ஏற்படுத்தினார். இவர் பாரத மாதா சங்கம் என்ற அமைப்பை ஏற்படுத்திய ஆண்டு 1910 ஏப்ரல் 10. திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அந்நிய அதிகாரிகளை கொன்று இந்தியாவுக்கு சுயராஜ்யம் பெறுவதே அதன் நோக்கமாகும். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அந்நிய அதிகாரிகளை கொன்று இந்தியாவுக்கு சுயராஜ்யம் பெறுவதுதான் அதோட நோக்கமே. ஓகேங்களா? இச்சங்க உறுப்பினர்கள் காளி சிலைக்கு முன்னாடி நின்று தலைவரோட ஆணைக்கு கட்டுப்பட்டு எதையும் தியாகம் செய்ய தயாரிப்பதாக ஆள்காட்டி விரலை அறுத்து ரத்தத்தை வச்சு கையொப்பமிட்டிருக்காங்க. சங்கேத மொழியில் கடிதம் எழுதியிருக்காங்க. இவர் கடுமையான வறுமையில தான் பிறந்திருக்காரு. ஒரு கட்ட காலகட்டம் தான் சரியான சாப்பாட்டுக்கே வழி இல்லை. ஒரு 4 அன்னம் சாப்பாடு இருந்தால் தாருங்கள் என்று பாரதியை பார்த்து கேட்க பாரதி அப்போ தான் ஒரு பாட்டு பாடியிருக்காரு. தனி மனிதன் ஒருவனுக்கு உணவில்லையெனில் ஜெகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? தனி மனிதன் ஒருவனுக்கு உணவில்லையெனில் ஜெகத்தினை அழித்திடுவோம் சொன்னார் பாரதி. அது நீலகண்ட பிரம்மச்சாரிக்காண்டி தான் பாடியிருக்காரு. நீலகண்ட பிரம்மச்சாரியின் தலைமையில் இயங்கி வந்த பயங்கரவாத புரட்சிப்படை ஐரோப்பிய நாடுகளிலிருந்து ஆலோசனைகளையும் ஆயுத உதவியையும் பொருள் உதவியையும் பெற்று வந்தது. புதுவையில் சூரியோதயம் என்ற பத்திரிகையை அவர் நடத்தி வந்தார். புதுவையில் சூரியோதயம் என்ற பத்திரிகை நடத்தி வந்திருக்காப்புல. ஓகேங்களா? யார்? நீலகண்ட பிரம்மச்சாரி புதுவையில் தான் என்ன பண்ணியிருக்காப்புல? நீலகண்ட பிரம்மச்சாரி புதுவையில் சூரியோதயம் அப்படின்ற பத்திரிகை வந்து நடத்தி வந்திருக்காப்புல. என்ன பத்திரிகை பேர்? பத்திரிகை பேர் என்னது என்னென்னா சூரியோதயம் அப்படின்ற பத்திரிகை நடத்தி வந்திருக்காப்புல. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து ஆஸ் கொலை சுட்டுக் கொள்வதற்கு முன்பு புதுவை வந்து நீலகண்ட பிரம்மச்சாரியை சந்தித்தார் அப்படின்ட்டு இருக்காங்க. இவர் எப்படி ஆஸ் கொலை வழக்கில் வந்து முதல் குற்றவாளி நீலகண்ட பிரம்மச்சாரி எப்படி மாட்டிக்கிறவார் அப்படின்னா, வாஞ்சிநாதனுக்கு ஒரு லெட்டர் போட்டிருப்பார், இந்த மாதிரி மான் தோல் வேண்டும்னு. அந்த லெட்டர்னால தான் அவர் மாட்டிக்கிறவார். நீலகண்ட பிரம்மச்சாரி மீது சாட்டப்பட்ட ஆஸ் கொலை குற்றம் நிரூபிக்கப்பட்டதாக கூறி இவருக்கு 7 ஆண்டு காலம் சிறை தண்டனை பெற்றது. அப்போது வயசு வந்து பார்த்தோம்னா இவருக்கு 21 வயசில் 7 வருஷம் சிறை தண்டனை. இவர் 2 ஆண்டு காலம் சிறையில் இருந்த பின்னர் 1914 பெல்லாரி சிறையிலிருந்து தப்பி ஓடிவிட்டார். எனினும் 2 நாட்களில் தர்மாவரம், ஓகேங்களா, தர்மாவரம் புகைவண்டி ரயில்வே ஸ்டேஷனில் வச்சு பிடிச்சிருக்காங்க. சிறையிலிருந்து தப்பியோடிய குற்றத்திற்காக இவருக்கு மேலும் 6 மாத கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. சிறை மீண்ட நீலகண்ட பிரம்மச்சாரி கம்யூனிஸ்டாக மாறினார். அங்கேருந்து என்ன பண்ணியிருக்காப்புல அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இவர் கம்யூனிஸ்டாக வந்து மாறியிருக்காப்புல. சிறை மீண்ட பிரம்மச்சாரி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா கம்யூனிஸ்டாக வந்து மாறியிருக்காப்புல. வங்க போராட்டத்தில் ஈடுபட்டு 1922 10 ஆண்டு கால சிறை தண்டனை, ரங்கூனில் 10 ஆண்டு கால சிறை தண்டனை வந்து வாங்கியிருக்காப்புல.
வ.வே.சு. ஐயர் சேரன்மாதேவியில் பரத்வாஜ் ஆசிரமம் ஒன்றை நிறுவியதை போன்று நீலகண்ட பிரம்மச்சாரி கர்நாடகத்தில் உள்ள நந்திமலையில் ஒரு ஆசிரமத்தை அமைச்சிருக்காரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓம்கார் சுவாமிகள் என்ற பேரில் வந்து வாழ்ந்து வந்திருக்காப்புல. ஓகேங்களா? இவர் வந்து தன்னோட 88வது வயசில் இறந்துருக்காரு. இவரோட சிறை அனுபவத்தை பற்றி வந்து பார்த்தோம்னா கன்ஃபஷன் அப்படின்ற நூல் எழுதியிருக்காப்புல. இவர் சிறை அனுபவத்தை பற்றி பார்த்தோம்னா கன்ஃபஷன் அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் மெய் ஒப்புதல் நூல், உபதேசம், தேர்ந்தெடுக்கப்பட்ட சொற்பொழிவுகள் அப்படின்ற நூல்கள்லாம் எழுதியிருக்காரு. யார்? நீலகண்ட பிரம்மச்சாரி, ஆஸ்கொலை வழக்கின் முதல் குற்றவாளி. ஓகேங்களா? இது வந்து பார்த்தோம்னா எருக்கூர் நீலகண்ட பிரம்மச்சாரியோட முக்கியமான தகவல்கள். ஓம்கார் சுவாமிகள் என்று அழைக்கப்படுபவர், பாரத மாதா சங்கம், ஆஸ்கொலை வழக்கின் முக்கிய குற்றவாளி. ஒரு புனை பேரில் வந்து பத்திரிகை எழுதியிருக்காரு. NP அப்படின்னா நீலகண்ட பிரம்மச்சாரி, சீனி அப்படின்னா அவங்க அப்பா பேர் சிவசுப்பிரமணியம், நீ நீலகண்ட பிரம்மச்சாரி. இந்த பேரில் அவர் புனை பேரில் வந்து பத்திரிகையில் வந்து எழுதியிருக்காரு. சூரியோதயன்ற பத்திரிகை நடத்தியிருக்காப்புல. நீலகண்ட பிரம்மச்சாரியை பற்றியான தகவல்கள் இது. தொடர்ச்சியான வகுப்புகள் இருக்குது, பாருங்கள் நண்பர்களே. அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி.